என் அன்பு பிள்ளையே, உன்னை சுற்றி நடக்கும் பல சம்பவங்களுக்கு காரணங்களை உன்னால் புரிந்து கொள்ள முடியாத குழந்தையே. இறைவன் ஒவ்வொன்றிலும் ஒரு காரணத்தை ஒளித்து வைத்திருக்கின்றான். அதை கண்டுபிடிப்பதில் தான் அனைவரும் வேறுபடுகின்றனர். எதையும் எதிர்கொள்ளும் மனோபாவத்தையும் புரிந்து கொள்ளும் பக்குவத்தையும் நீ உன் மனதில் வளர்த்து கொண்டால் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். அதுபோல உனக்கு ஏற்படும் ஒவ்வொரு சோதனையின் போதும் மனம் தளராது முழு நம்பிக்கை வைத்து எல்லாம் நன்மைக்கே என்ற பக்குவத்தை நீ வளர்த்து கொண்டால் எப்பேற்பட்ட சோதனைகளும் சாதனைகளாகிவிடும் குழந்தையே. எந்த துரோகமும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்த உன்னை இன்று எனது நேரடி பார்வையில் வைத்திருக்கின்றேன். தன்னம்பிக்கையோடு இரு தங்கமே. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு, பயந்து ஒளியாதே. எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆசை, இன்பம், துன்பம், துயரம் இதற்கு முடிவு இல்லை குழந்தையே. இதையெல்லாம் தாண்டி வந்தால்தான் நீ தேடி வந்த அற்புதமான சுகங்கள் உனக்கு கிடைக்கும். அன்று என்னை நீ முழுவதுமாக புரிந்து கொள்வாய். விரும்பிய வாழ்க்கையை நீ புரிந்து கொண்ட பிறகு ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்து கொண்டு கடந்து வந்து விட்டாய். இனி கவலை எதற்காக? எதற்காக இந்த பயம்? நான் இருக்கின்றேன். எவ்வளவு வேதனை, எவ்வளவு துயரங்கள் இதில் இருந்து மீண்டு வந்திருக்கின்றா. உன்னை கைவிடுவேனா? இனி நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகின்றா. தைரியமாக இரு. நீதான் ஜெயிக்கப் போகின்றா. உன்னை தேடி நான் வரப்போகின்றேன். நீ என்னை வரவேற்க தயாராக இரு. உன்னை மகிழ்விக்கவே நான் வருகின்றேன். உனது கர்ம பலன்களை விலக்கி உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லப் போகின்றேன். கவலைப்படாமல் இரு குழந்தையே. என்னை வரவேற்க தயாராக இரு. உன்னை தேடி நான் வரப்போகின்றேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் நானே பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன். பொறுமையாக இரு. நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கைத்தான் வாழ்க்கை. அப்பா நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கும். அன்றிலிருந்து இன்று வரை நான் ஷீரடியில் இருந்து கொடுக்கும் உதி எல்லா நோய்களையும் குணப்படுத்தும். உன் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளை நான் தீர்த்து வைப்பேன் குழந்தையே. நம்பிக்கையோடு என்னை வணங்கு. நான் பார்த்துக் கொள்கின்றேன். அடுத்தவருக்கு கெடுதல் மட்டும் நினைக்காதே. எண்ணம் போல்தான் வாழ்க்கை. உன்னால் முடியாதென்று யாராவது சொன்னால் நீ நம்ப வேண்டியது அவர்களை அல்ல, உன்னை என்பதை நம்பு. அனைத்தும் மாறப்போகின்றது. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் கலங்கி நிற்காதே. எவரையும் கண்டு அஞ்சாமல் செயல்படு. நீ நீயாக இரு. தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனால் விடியாத இரவும் இல்லை, முடியாத செயலும் இல்லை. உன்னை பழி சொல்ல இந்த உலகமே காத்திருக்கின்றது. ஆனால் உனக்கு வழி சொல்ல அப்பா நான் மட்டுமே உள்ளேன் என்பதை மறக்காதே. இன்றுடன் உன் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி நாளை முதல் ஆனந்தமான வாழ்வை எதிர்கொள்வாய். செல்வங்கள் எவ்வளவு நிறைந்தாலும் உன் மனம் அமைதியடையாது. செல்வத்தை விட அன்பாக இருந்தாலே அதுவே பெரிய செல்வமாகும் குழந்தையே. உன் வாழ்க்கையில் ஒளியேற்றவே வந்திருக்கின்றேன். மாயை மிகவும் பலமானது. ஆனால் என் நாமமும் அதைவிட சக்தி வாய்ந்தது. இறைநாமம் ஒன்றே உய்யும் வழி மாயையை வெல்ல. இறைவனிடம் விசுவாசம் தவிர்த்து வேறொரு சாதனை இல்லை குழந்தையே. உன்னிடத்தில் எதுவும் இல்லை என்று வருந்தாதே. உன்னிடத்தில் நான் தான் இருக்கின்றேனே. எதையும் கண்டு கலங்காதே. உன் அத்தனை கேள்விகளுக்கும் விடையுண்டு. தேடலை மட்டும் நிறுத்தி விடாதே. எதற்காக இந்த குழப்பம் உன் மனதில்? உனது எண்ணங்கள் அனைத்தையும் நான் அறிவேன். வீணாக கவலைப்படுவதை விட்டுவிட்டு என் பாதங்களில் உன் வேண்டுதல்களை வைத்துவிட்டு அமைதியாக இரு. உனக்கானதை தகுந்த நேரத்தில் நிச்சயமாக நான் தருவேன். கவலை வேண்டாம் தங்கமே. உன் வாழ்க்கை பாதையை மிக அழகாக சீரமைத்து உன்னை கைப்பிடித்து அன்போடு அழைத்துச் செல்ல உன் saiappa நான் இருக்கின்றேன். கலங்காமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டே இரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். உனது துயர் துடைக்க உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன் தங்கமே. இறைவனிடம் காட்டும் பக்திக்கு சோதனைகள் வருவது போல உரியவர் மீது காட்டும் அன்பிற்கும் சோதனைகள் வரலாம். ஆழ்கடலில் சேரும் நதிநீர் போல ஆழ்மனதில் உருவான அன்பு தடைகளை தகர்த்து உரியவரிடம் வந்து சேரும். இதுவே அன்பின் சாராம்சமாகும். இன்பமாக தெரியும் ஒன்றே ஒரு நாள் துன்பமாக மாறலாம். துன்பத்திற்கும் இதே தன்மை பொருந்தும். இதை நீ உணர்ந்தால் வெற்றி நிச்சயம். கடவுளை காண அனைவரும் விருப்பப்படலாம். ஆனால் தகுதி உள்ளவருக்கே வாய்ப்பு கிடைக்கின்றது. கடவுளை தியானிப்பதால் எண்ணம், சொல், செயல் இவை மூன்றும் தூய்மை பெறும். சுயநலத்துடன் வாழ்வது பாவம் குழந்தையே. தனக்கும் பிறருக்கும் பயனுள்ளவராக வாழ வேண்டும். பிறருடைய துன்பத்தில் இன்பம் காண்பது பாவம். பிறர் துன்பம் போக்க உதவுவது பெரும் புண்ணியம். இனிய சொற்களால் மற்றவர்களை மகிழ்விக்க அறியாதவர்கள் மௌனமாக இருப்பதே சிறந்தது. சொல்லாலும் செயலாலும் பிறருக்கு நன்மையை மட்டுமே செய்ய வேண்டும். இவைகளை பின்பற்று. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கான வெற்றி நிச்சயம். மனிதர்கள் கொடுப்பது தற்காலிக தீர்வு. ஆனால் நான் கொடுப்பதோ நிரந்தர தீர்வு. படைத்தவன் உனக்கு நல்லதையே வழங்குவான் என்று காத்திரு. உனக்கானது கண்டிப்பாக நடக்கும். கலங்காதே. தன்னம்பிக்கை இல்லாதவனுக்கு எந்த கடவுளையும் நம்பி பயனில்லை.
தன்னம்பிக்கை உள்ளவனுக்கு எவனை கண்டுமே பயமில்லை. உன்னை பார்க்க நான் எந்த நேரத்திலும் வருவேன். நாள் கிழமை எல்லாம் எனக்கு முக்கியமில்லை. உன்னுடைய அன்பு தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் நான் உன்னை காண உடனே ஓடி வருவேன் தங்கமே. முழு நம்பிக்கையுடன் கூப்பிடு, கண்டிப்பாக வருவேன். உன் வார்த்தைக்காகத்தான் காத்து கொண்டிருக்கின்றேன். உன் இதயம் அழுவதை பார்த்தேன். நீ தனியாக இல்லை. உன் இதயத்தில் தான் நான் நிறைந்திருக்கின்றேன். உன்னை தூக்கி வைப்பதும் நானே, உன்னை தூக்கி சுமப்பதும் நானே. நம்பிக்கையுடன் ஓடு. நிழலாய் நான் வருவேன். உன்னை நான் காத்திடுவேன். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத உயர்வான இடத்தில் உன்னை உயர்த்தி அழகு பார்ப்பேன். என்னை தஞ்சமடைந்தவர்களை என்றும் நான் கைவிடுவதில்லை. என் உயிரை கொடுத்தும் நான் அவர்களை காப்பேன். அது மனிதனோ இல்லை மிருகமோ, இது உறுதி. நீ எதிர்பார்த்த பணம் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். உன்னுடைய பண தேவை பூர்த்தியாகும். நான் உன்னை வெறும் கையுடன் அனுப்ப மாட்டேன் தங்கமே. சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கை முடிந்து விடாது. ஏதோ ஒரு காரணத்தால் இறைவன் உன்னை காப்பாற்றி இருக்கின்றான் என்று மகிழ்ச்சிக்குள். உன்னை கெடுக்க பலர் இருந்தால் அதே இடத்தில் உனக்காக ஒருவரை நான் நிறுத்துவேன். உன் எண்ணங்கள் நல்லவையானா நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள். உனக்கு தேவைப்படும் அனைத்தும் உரிய நேரத்தில் உன்னை வந்து சேரும். எல்லோரும் உன் உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கின்றார்களே என்று வருந்தாதே. அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மகிழ்ச்சியாக மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ பெறுவாய். நீ இழந்தது அனைத்தும் மீண்டும் உனக்கு தேவைப்படும் காலகட்டத்தில் உன்னை தேடி வந்தடையும். காத்திரு. உனது வாயிற்கதவை தட்ட விரைவில் நான் வருவேன். நான் இருக்கின்றேன். கலங்காதே. பொறுமை முக்கியம் குழந்தையே. உன் வாழ்வு என் கையில். வசந்தம் வரும் உன் வாழ்வில். நீ கோபம் கொள்வதினால் எதுவுமே மாறப்போவது இல்லை. அமைதியாயிரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இரு. உனது பொறுமை எவ்வளவு பெரிதாக இருக்கின்றதோ அந்த அளவிற்கு வாழ்வில் மிகச்சிறந்த உயரத்தை அடைவாய். நம்பிக்கையுடன் இரு. துணிவை மட்டும் இழந்து விடாதே. அன்பு குழந்தையே, உன் வீட்டை நான் பாதுகாத்து நிற்கின்றேன். நீ எதற்குமே அஞ்ச வேண்டாம். உனக்கு ஏதேனும் துன்பங்கள் சோகங்கள் இருந்தால் என்னிடம் மனம் விட்டு பேசு. தகுந்த நேரத்தில் நிச்சயம் அந்த துன்பத்தை உன் வாழ்க்கையிலிருந்து நான் போக்குவேன். நான் உனக்காக இருக்கும்போது நீ ஏன் வருந்துகின்றா? என் தங்கமே, பிரச்சனைகளை சொல்லி வாழ்வது வாழ்க்கை அல்ல. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா என்று சொல்லிவிட்டு அடுத்த கட்டத்திற்கு நகர்வது தான் வாழ்க்கை. கலங்காதே தங்கமே. உன் கவலைகளை, துக்கங்களை, அவமானங்களை, தோல்விகளை முழுவதுமாக துடைத்தெறிந்து உனக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் வெற்றியையும் நான் தந்தருள்வேன். கலங்காதே. ஒரு நாளில் ஒரு முறையாவது சாய்ராம் என்று சொல். மனமொன்றி என்னை கூப்பிடு. உன் வாழ்வில் இதுவரை இல்லாத ஏற்றங்களையும் மாற்றங்களையும் நான் தந்தருள்வேன். சாய்ராம் என்று ஒருமுறை அழைத்துப் பார். பிறகு உன் வாழ்வில் நடக்கும் அதிசயங்கள் ஏராளமாக இருக்கும். இந்த உலகில் நீ யாருக்காக உண்மையாக இருந்தாயோ அவர்களிடமிருந்து உனக்காக கடைசியில் கிடைக்கும் பரிசு கண்ணீர், அவமானங்கள், ஏமாற்றங்கள். கலங்காதே தங்கமே. உன் நல்ல மனதை அவர்களுக்கு நான் புரிய வைப்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ விரும்பிய நிலையை அடைவா. கலங்காதே. saiappa என்று என்னை வணங்குகின்றார். பிறகு எதற்காக பயப்படுகின்றார்? பயம் தேவையில்லாதது. saiappa நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்வேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பதே எனது தலையாய கடமை. நகர்ந்தால்தான் நதிக்கு அழகு, வளர்ந்தால்தான் செடிக்கு அழகு, முயன்றால்தான் மனிதனுக்கு அழகு. மூச்சு விடுபவன் எல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்பவனே மனிதன். உறவை இழந்துவிடக்கூடாது என்று நினைப்பவர்கள் மட்டும்தான் செய்யாத தவறுகளுக்காக மன்னிப்பு கேட்பார்கள். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. நிம்மதி என்ற ஒன்றை உலகத்தின் எந்த மூலைக்கு சென்று நீ தேடினாலும் கிடைக்காது. உன் ஆசைகளை குறைத்து நீ தேடிப்பார். உன் நிம்மதி உன்னுள்ளேயே இருப்பதை நீ உணர்வா. ஒருவருடைய குணம் என்னவென்று அவர் சொல்லை கேட்டு நம்பாதே. செயலை பார்த்து தெரிந்து கொள். தவறுகள் எத்தனை செய்தாலும் தண்டனைகள் கொடுக்காமல் வழக்குகள் அத்தனையும் தள்ளுபடி செய்து மன்னிப்பது தாய் என்னும் நீதிமன்றத்தில் மட்டுமே. அடுத்தவர் மீது பழி போடுவது மிகவும் சுலபம். ஆனால் அதே பழியை நீங்கள் சுமக்கும் போதுதான் அடுத்தவரின் வலி என்னவென்று உங்களுக்கு தெரியும். வெளிப்படையாக இருப்பவர்களை விட வேஷம் போடுபவர்களுக்குத்தான் இந்த உலகில் மதிப்பு அதிகம் குழந்தையே. உன் மௌனம் மற்றவர்களுக்கு சந்தோஷம் தரும் என்றால் நீ அமைதியாகவே இருந்துவிடு. ஆனால் ஒருபோதும் ஊமையாகவே இருந்து விடாதே. நாம் நாமாக வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. மற்றவரைப் போல் வாழ நினைத்தால் மகிழ்ச்சிக்கு வாய்ப்பே இல்லை. பணத்தை வைத்து எடை போடும் சில பேரிடம் இருந்து உன்னை நான் தூரப்படுத்தினேன். அவர்களின் உண்மையான முகத்தை உனக்கு நான் சுட்டிக்காட்டி உள்ளேன். பணம் என்பது தாள் மட்டும்தான், அதுதான் உயர்வை தருகின்றது என்று நினைப்பவர்களிடமிருந்து நீ சற்று விலகியே இரு குழந்தையே. என்று முதல் உன் துன்பங்கள் அனைத்தும் முடிவுற்றது. இனிமேல் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் வைரமே, உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைத்ததை நீ பார்க்கப் போகின்றா. Sai என்ற பெயரை உச்சரி.
பயம் வேண்டாம். புலம்பியது போதும். உன் புலம்பல் முடிவுக்கு வந்தது. நிம்மதியால் உன்னை நிரப்பப் போகின்றேன். நான் இருக்கின்றேன் தங்கமே. எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் தொலைத்து விடாதே. நான் சொல்வது போல் நீ நடந்து கொள்ளும் போது வானத்திலிருந்து விழும் மழை நீர் போல் என் ஆசிர்வாதம் உன்னை வந்து சேரும். என்னை நினைத்து அழைத்தால் உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன். இவ்வளவுதான், இதுதான் முடிவு, இதுதான் விதி என கூற மானிடன் யார்? அனைத்தையும் மாற்றவும் ஏற்றவும் நான் இருக்கின்றேன். ஒருபோதும் கலங்காதே. நீ யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. ஒவ்வொரு விடியலும் உணர்த்துவது ஒன்றை மட்டுமே. இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு இருக்கின்றது, பயன்படுத்திக்கொள் என்று. உன் வாழ்க்கையை பற்றி மட்டும் யோசி. நீ உன்னை விட்டு சென்றவரை பற்றி யோசித்து தேவையில்லாத சிரமங்களை சுமந்து கொண்டிருக்கின்றா. என் முன் வந்து அமைதியாக உட்கார். உனக்கு தேவையானதை சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேர்ப்பேன். மற்றவர்களை பார்க்காமல் நேர்மறையான எண்ணத்துடன் உன்னுடைய எண்ணத்தில் மட்டும் உறுதியாக இருந்தால் என் உதவி தக்க சமயத்தில் உனக்கு கிடைக்கும். நாளை செய்ய வேண்டியதை இன்றே செய்ய முடியுமா என்று பார். இப்படி செய்தால் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்ந்திடலாம். தேவை உள்ளவரை தூக்கி வைத்து கொண்டாடும் உலகம் தேவை முடிந்த பின்னர் தூக்கி எறிந்துவிடும். கலியுகம் குழந்தையே. ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை வந்தால் அடுத்து என்ன நடக்கும் என்ற கவலை இல்லை. சாதிக்கும் எண்ணம் ஆழ்மனதில் தோன்றிவிட்டால் எது வந்தாலும் இல்லை என்றாலும் சாதிக்க முடியும். உன் விடாமுயற்சியா. நீ கேட்டதை உனக்கு தருகின்றேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லி செயல்படு. நீ எதை தேடுகின்றாயோ அதை நீ பெறுவாய். இந்த வாழ்க்கையில் நாம் பெரிய காரியங்களை செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லை. சிறிய காரியங்களை மிகுந்த அன்போடு செய்தால் போதும், அதுவே சிறந்தது. என் பிள்ளையின் சந்தோஷத்தில் வரும் கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கின்றது குழந்தையே. நீ என்றும் தலைத்து வேரூன்றி நின்று வளர்ந்து மேலோங்கி நிற்பாய். உனது பிரச்சனைகள் எல்லாம் மண்ணில் தன் வளர்ச்சியை 1000 தளங்களை காணும் விதையா உன்னை மண்ணில் விதைத்துள்ளேன். நீ நிச்சயம் நிழல்களால் அடைக்கலம் தரும் மரமாய் கம்பீரமாக வளர்ந்து நிற்பாய். உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில் தான் நான் உனக்காக இருக்கின்றேன். மிக விரைவில் உன்னை பொன்னாக்கும் நாள் வந்து கொண்டிருக்கின்றது. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.